Kadavul Arul YouTube channel அனைத்து நேயர்களுக்கும் திண்டுக்கல் ஹரிஹரன் சர்மாவின் பணிவான வணக்கம். அனைத்து நேயர்களும் கவனத்திற்கு, ஒவ்வொரு வருடமும் குரு பகவான் பயிற்சி ஆகும் பொழுது அதனால் அதை பார்க்கக்கூடிய பார்க்கப்படக்கூடிய ராசிகள், அது இருக்கக்கூடிய ராசிகள், இவை அனைத்தினாலும் பலவிதமான மாறுபட்ட தன்மைகள் நடக்கிறது. வருடத்திற்கு ஒரு முறை குரு பெயர்ச்சி ஆகிறது, இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். குரு இருப்பதை விட பார்ப்பது ரொம்ப விசேஷம். அப்போ குருவின் பார்வைக்கு அதிக மகத்துவம் உண்டு. அப்போ இந்த மகத்துவ தன்மையினால் ஒவ்வொரு ராசிக்காரங்களும் ஒவ்வொரு நினைக்கிறாங்க, இந்த வருஷமாக நமக்கு நல்லது நடக்காதா, இந்த வருஷமாக நல்லது நடக்காதா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்ப்பு தான் இருக்கிறாங்க. எல்லாருமே உழைக்க தன் குடும்பத்துக்காக உழைக்கிறாங்க. மக்கள் நல்லா இருக்கணும், குழந்தைகள் நல்லா இருக்கணும், பெரியவர்கள் ஆரோக்கியமாக இருக்கணும்னு முயற்சி பண்ணுறாங்க. இப்போ இந்த குரு பயிற்சி ஆவதால் என்னென்ன நன்மைகள் நடைபெறும்? அதாவது மே மாதம் ஒன்றாம் தேதி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை மதியானம் ஒரு மணிக்கு அவர் வந்து மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சியாகிறார். காலபுருஷ தத்துவ ரீதியாக தர்ம திரிகோணத்திலிருந்து அர்த்த திரிகோணத்தில் மாறுகிறார். தர்மம் என்பது என்பது வாழ்க்கையின் நெறிமுறை, அர்த்தம் என்பது பொருளாட்டக்கூடிய தன்மை, பொருளாதார சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இருக்குது. பொருளாதாரம் வேணும், நாம் எல்லாம் வந்து குடும்பத்தோடு வாழணும்னா அதுக்கு பொருளாதாரம் தேவைப்படுகிறது. அந்த பொருளாதார தன்மை கொண்ட அர்த்த நெறி தன்மையில் அவர் சஞ்சரிக்கிறார். பஞ்சபூத தத்துவ அடிப்படையில் நம்ம பார்க்கணும்னா நில ராசிக்கு அவர் வருகிறார். அந்த நிலராசியில் இருந்து கொண்டு அவர் எதையெல்லாம் பார்க்கிறார், அதன் மூலம் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன விளைவுகள், நன்மை தீமைகள் நடக்கப் போகிறது, யாரெல்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி விரைவாக நம்ம ஒவ்வொரு ராசி ரீதியாக பார்ப்போம். கும்பராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு இதுவரை மூன்றாம் இடத்தில் சஞ்சரித்து கொண்டிருந்த குரு பகவான் நான்காம் இடத்தில் சென்று அர்த்தாஷ்டம குருவாக சஞ்சரித்து கொண்டிருப்பார், சஞ்சரிக்கப் போகிறார். அர்த்தாஷ்டம குரு என்று சொன்னால் அஷ்டமத்து குரு என்ன எல்லாம் செய்யுமோ அதில் பாதியை அர்த்தாஷ்டம குருவும் செய்துவிடும். கிட்டத்தட்ட நம்ம துளாராசிக்கு சொன்ன மாதிரி துளாராசிக்கு இருந்த அளவுக்கு பாதிப்பு இருக்காது, இருந்தாலும் அதில் பாதி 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 கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு ஜென்ம சனி வேற நடந்துக்கிட்டு இருக்குது. ஜென்ம சனி, ஏழநாடு சனின்னு வேறு நடந்துகிட்டு இருக்குது. கும்ப இருந்தாலும் ராசியாதிபதி சனி என்பதால் உங்கள் ராசிக்கு பாதிப்புகள் எல்லாம் பெரிதாக வராது. ஆனால் அதே சமயத்தில் நற்பலன்களும் அதிகமாக கிடைக்குமா என்று சொன்னால் அதுவும் இருக்காது. அதுதான் இங்கே ஒரு பெரிய விஷயம். அர்த்தாஷ்டம குரு என்றால் பொருள் விரயம் கண்டிப்பாக உண்டு, பண விரயம் கண்டிப்பாக உண்டு. எச்சரிக்கையுடன் இருப்பதும் பணத்தை கையாள்வதிலும் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும்.
எதுக்கு கடைக்கு போனாலும் என்ன தேவையோ அது மாத்திரம் கொண்டு போகணும். இல்லைன்னா தேவையற்ற விரயங்கள் கண்டிப்பாக நடக்கும். நிறைய பணம் இருக்குது, ஒரு பர்ச்சேஸ்க்கு போகிறோம், அங்கே போனால் ஒரு பொருளை வாங்கிட்டோம், கையில் இன்னும் பணம் இருக்குது, இன்னொரு பொருளை பார்த்து வாங்கணும் போல் தோணும். நம்ம பாட்டு வாங்கிட்டு வந்தோம், வீட்டில் உள்ளவங்களோட திட்டுவாங்க, இதெல்லாம் அவனை யார் வாங்க சொன்னது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தேவையில்லாத ஒரு மனக்கசப்பு. இப்போ உங்கள் ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தை வந்து குரு பகவான் வந்து பார்க்குறார். எட்டாம் இடத்தை குரு பகவான் பார்ப்பது, எட்டாம் இடத்தை குரு பகவான் பார்த்து அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் ஆரோக்கியம் ஓரளவு நல்லா இருக்கும்னு கூட சொல்லலாம். நம்ம வந்து ஆயுள் பிரச்சனைகள்லாம் வராதுன்னு. இப்போ கும்பராசிக்காரர்கள் வயோதிகர்கள் உடம்பு சரியில்லாமல் இருந்தால் அவங்க உடம்புலெல்லாம் பாதிப்புகள் நீங்கக்கூடிய ஒரு காலகட்டம் நம்ம நிச்சயமாகவே சொல்லலாம். வரக்கூடிய ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் உங்கள் அஷ்டமஸ்தானத்தை பார்ப்பதோடு மட்டுமல்லாமல் உங்கள் தா பத்தாம் இடத்தையும் இந்த குரு பகவான் பார்வையிடுகிறார். பத்தாம் இடத்தை குரு பார்ப்பது நல்ல விஷயம்தானே. ரெண்டாம் இடத்திற்கும் லாபதானத்துக்கும் அதிபதி பத்தாம் இடத்தை பார்ப்பது வாக்கு வன்மையினால் அதிக பொருளீட்டக்கூடிய தன்மை உங்களுக்கு ஏற்படும். அதனால் வருமானங்களும் கண்டிப்பாக பெருகும். அது ஒரு பாசிட்டிவான விஷயம். அப்போ உங்கள் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தையும் இந்த குரு பகவான் வந்து பார்க்கிறார். ரொம்ப தேவையற்ற விரயங்களிலிருந்து உங்களை அது காத்து கொள்ள ஒரு வழிவகுக்கும் என்பது மிகையாகாது. இப்போ என்ன உங்களுக்கு பாதிப்பு அப்படின்னா, இந்த ஜென்ம சனி என்பதனால தான் கொஞ்சம் சின்னவங்களுக்கெல்லாம் சில பாதி பாதிப்புன்னா பாதிப்புன்னு சொல்ல முடியாது. அது உங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்த, ஏன்னா சனி இருக்கும் ராசியை வாழ வைக்குமா, உங்கள் ராசி ஆதிபதியே சனி பகவான் தான். ஸோ அதனால் உங்களுக்கு வந்து பெரிய பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கு சந்தர்ப்பங்கள்லாம் ரொம்ப ரொம்ப கம்மி அப்படின்னு தான் நம்ம வந்து சொல்லணும். ஆமாம், இருந்தாலும் வந்து என்ன அப்படின்னு சொன்னால், உங்கள் ராசிக்கு ரெண்டில் ராகு இருக்கிறதுனால நீங்கள் பேசக்கூடிய பேச்சுக்களில் விஷம் தெளிக்கும், கடுமையான வார்த்தைகள் யூஸ் பண்ணுவீங்க. அது வந்து வாக்கு சாதுரியம் தேவை, வாக்கு சுத்தமும் தேவை. சொல்லிட்டு சொல்லலைன்னு சொல்லுவீங்க, செஞ்சுட்டு செய்யலைன்னு சொல்லுவீங்க. தேவையில்லாமல் மற்றவங்க விஷயத்தை மூக்க நுழைச்சி அதனால சில பிரச்சனைகள் வரும். இது போன்ற பிரச்சனைகள்லாம் கண்டிப்பாக வரும். ஏன்னா உங்களுக்கு விரயஸ்தானத்தை குரு பார்க்கறனால இது போன்ற விஷயங்கள்னால் விரயம் ஏற்படும் சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. நாம் இப்போ வந்து ஒரு குரு பார்வை நல்லதுன்னு சொல்கிறோம். அப்போ அந்த நல்ல குரு பார்வோட நல்ல பார்வையை படும் பொழுது அந்த ஸ்தானத்தில் எப்படியெல்லாம் சந்தர்ப்பங்கள் நிகழ சந்தர்ப்பம் இருக்கின்றன என்பதை நாம் ஆராய்க்கணும். ஏன்னா ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ராகு ஸ்ட்ராங்காக உட்காந்துருக்கார். இந்த வருஷம் பூரா அங்கே தான் இருக்க போகிறார் அவர். அவர் ராகு அப்படின்னு ரெண்டாம் இடத்துல ராகு இருந்தார் என்ன அப்படின்னு சொன்னால், நாள் பூரா நல்லதே பேசினாலும் நாத்திக பேச்சு ஒரு முறையாவது வாயிலேருந்து வந்து விடும். ஆமாம், போய் சாமியை கும்பிட்டு என்னத்தையா கழிச்சிங்க போங்க அப்படிங்கிற மாதிரி தன்மையெல்லாம் வந்துடும். அப்போ இது மாதிரி பேச்சுக்கள் வந்து உங்களுக்கு எதிர்மறை விளைவை கண்டிப்பாக ஏற்படுத்தும், ஒரு எதிர்ப்பை உண்டாக்கிவிடும்.
இதுக்கெல்லாம் ராகு காரகத்துவம் வகிக்கும். அப்போ குரு வந்து பார்த்து என்ன செய்ய, பார்க்காம இருந்து என்ன செய்யங்கிற ஒரு தன்மை தான் வந்துடும். அப்போ அஷ்டமஸ்தானத்தை குரு பார்க்கறது, பத்தாம் இடத்தை குரு பார்ப்பது ஒரு நல்ல விஷயம் என்று தான் நாம் சொல்ல வேண்டும். இந்த பத்தாம் இடத்தை குரு பார்த்தோன்னா மக்கள் தொடர்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதுக்கப்புறம் என்ன வீடு நிலம் சம்பந்தப்பட்ட, நிலத்தில் விளையும் ஆதாயம், பயிர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதுக்கப்புறம் அக்ரிகல்ச்சர் நம்ம விவசாயம், அப்புறம் கெமிக்கல்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், மருத்துவத்துறை, டிஃபென்ஸ் காவல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இதில் அனைத்திலுமே மக்கள் தொடர்பு துறைகள் தானே, இதில் அனைத்திலுமே உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் கண்டிப்பாக ஏற்படும். கும்பராசிக்கார விவசாயிகளுக்கு ஒரு அற்புதமான காலம் என்று நாம் சொல்லலாம். அதிக மகசூல் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தை கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சி கண்டிப்பாக உங்களுக்கு கொடுத்துவிடும். அப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி எட்டாம் இடத்தை குரு பார்க்குறான் அப்படின்னு சொல்லப்போனால், அந்த எட்டாம் இடத்தை குரு பார்க்குறது வந்து உங்களுக்கு உடல் ரீதியாக ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் ஒரு நல்ல மருத்துவரை அணுகக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்படும். அதனால் உங்கள் வாழ்க்கையில் ஒரு திருப்தி, ஒரு சந்தோஷம், ஒரு ஆத்ம திருப்தி கண்டிப்பாக ஏற்படும். இந்த ஆத்ம திருப்தியினால் இன்னும் கொஞ்சம் ஆரோக்கியமாக செயல்படுவீர்கள். ஆமாம், அதை நம்ம வந்து பார்க்கணும். ஆனால் அதே சமயத்தில் இந்த அர்த்தாஷ்டம குருன்னு சொன்னோன்னா நாலாம் இடத்துல குரு இருக்கிறது வந்து கொஞ்சம் திகட்டலும் இருக்கிறது. அம்மாவுக்கு உடல்நிலைகள் பாதிக்கப்படலாம். இல்லை வயசாச்சா திடீர்னு சுகர் அட்டாக் வந்து திடீர்னு செக் பண்ண போகிறீங்க. பிளட்டை செக் பண்ணும்போது முந்நூற்றம்பது பாயிண்ட் இருக்குது சுகர் அப்படின்னா அடித்து பிடிச்சி, ஓ என்னம்மா இவ்வளோ முந்நூற்றம்பது பாயிண்ட்டை ஏற்றி வச்சுருக்கேன் அப்படின்னு திடீர்னு இனிமேல் நீ இனிப்பே சாப்பிடக்கூடாது அப்படின்னு ஒரு தன்மை வந்துச்சுன்னா அந்த இனிப்பு சாப்பிட்றவங்களுக்கு அந்த இனிப்பு சாப்பிடாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிரமமான ஒரு விஷயம். அதுக்கு காரகத்துமே குரு பகவான் தான் உங்களுக்கு வந்து. அப்போது அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ண வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். கொஞ்சம் மனக்கசப்பு, கோபதாபங்கள் எல்லாம் வரத்தான் செய்யும். தாய் வழியில் சில தொந்தரவுகள் கண்டிப்பாக இருக்கும். அதில் நாம் வந்து கொஞ்சம் கவனம் செலுத்தணும். அம்மா ஆசைப்படுறாங்கன்னு செய்யவும் முடியாது, வேண்டாம்னு சொல்லி அதை ஒதுக்கவும் முடியாது. அப்பேற்பட்ட ஒரு தன்மை. அப்புறம் அது மட்டும் இல்லாமல் தாய்க்கு வந்து வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவது சாத்தியக்கூறுகள் ஏற்கனவே இருதயம், வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் வருவதற்கு உண்டான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. அஷ்டமத்து குரு, அர்த்தாஷ்டம குருன்னு சொன்ன நாலாம் இடத்தில் குரு சஞ்சரிப்பதால். அது மாதிரி வீடு கட்டும் பணிகள் இதெல்லாம் வந்து ஒரு தடை எல்லாம் ஏற்படலாம். லேபர்ஸ் ஒழுங்காக வந்து உங்களை கோஆப்ரேட் பண்ண மாட்டாங்க. ஏ இன்ஜினியர்ஸ் வந்து வருவான், வராமல் போவான். இது மாதிரி பல தன்மைகள்லாம் வந்து நடப்பதற்குண்டான சாத்தியக்கூறுகள் வந்து நிறைய இருக்கின்றன.
அப்போ அதெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். பொருள் விரயம் ஆவதற்கு உண்டான சாத்தியக்கூறு நிறைய இருக்கின்றன. பொருள் விரயம் ஏற்படாமல் பார்த்து கொள்ள வேண்டியது உங்கள் கையில் தான் இருக்கிறது. ஒரு செலவு செய்கிறோன்னா இந்த செலவு இப்போ நமக்கு தேவையா, இது நாம் கட்டாயம் செஞ்சு தான் தீரணுமா, இது செய்யாட்ட என்னன்னு ஒரு தடவைக்கு பல தடவை யோசித்து நம்ம கூட இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் கேட்டுட்டு ஆலோசனை பண்ணிட்டு தான் ஒரு செலவை நீங்கள் செய்யணும். அதை விட்டு போட்டு பணம் காசு இருக்குன்னு தைரியமாக செய்யலாம்னு செஞ்சுட்டா அதனால் பாதிப்புகள் ஏற்படும் சந்தர்ப்பங்கள் நிறையவே இருக்கின்றன. நீ பாட்டு காசு இருக்குது, ஒரு வீட்டை கட்டுவோன்னு கட்டிட்டீங்க, யாராவது வந்து வாஸ்து சா தோஷம் இருக்குது நிறைய, அதனால் இந்த மாதிரி இந்த வீட்டை அப்படி கட்டக்கூடாது, இப்படி கட்டக்கூடாது, இடித்து கட்டுங்க, உடச்சி கட்டுங்க, இதெல்லாம் நடக்கக்கூடிய விஷயமா இந்த காலகட்டத்தில்? இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும். அதனால் தான் தோண்டித்தனமாக அலைவதற்கு உண்டான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்கனால அதில் கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வோடு இருக்கணும். அதே மாதிரி வார்த்தைகள் வார்த்தைகள் விடும்பொழுது அந்த வார்த்தைகளில் சற்று எச்சரிக்கை உணர்வு தேவை. எல்லாம் எனக்கு தெரியும், உன் வேலையை பாரு, அது இதுன்னு சொன்னால் எதிராளி நல்லவங்களாக இருந்தால் அவங்களை கோபப்படுங்க. இவன்கிட்ட போனால் என்ன சொல்லணும், கிறுக்குத்தனமாக பேசிகிட்டே இருக்கான், இவன்கிட்ட போய் யாரை கேட்குறதுன்னு சொல்லி ஒதுங்க ஆரம்பிச்சிருவாங்க நம்மகிட்ட இருந்து. இது எல்லாமே அதை செய்யும். உங்களுக்கு வந்து இந்த சனி பகவான் ராசியில் இருக்கிறது குரு பகவானுடைய பார்வையினாலையுமே அர்த்தாஷ்டம குருவாக இருப்பதனால் வரக்கூடிய விளைவுகளை பற்றி நான் இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். ஆக எச்சரிக்கை உணர்வுங்கிறது கண்டிப்பாக தேவை. நான்காம் இடத்தில் குரு இருப்பதும் பொதுவாகவே சுபகிரகங்கள் வந்து திருகோணம் ஏறணும், கேந்திரம் ஏறக்கூடாதுன்னு நம்ம பல சந்தர்ப்பங்கள்லாம் சொல்லியிருக்கோம். இது நான்குங்கிறது கேந்திரமாகி போகுது. அவ கேந்திரத்தில் வந்து குரு உட்காந்துருந்தான்னா தேவையற்ற விரயங்கள், தேவையற்ற பேச்சுவார்த்தைகள் இவை எல்லாமே வரும். அதில் கொஞ்சம் எச்சரிக்கையோடு கடமை உணர்வோடு நீங்கள் செயல்பட்டீங்கன்னா அப்போ தான் நீங்கள் காப்பாற்ற முடியும். இதுக்கு வந்து ஆன்மீக துணை கண்டிப்பாக வேண்டும். அப்போ கும்பராசிக்காரங்களுக்கெல்லாம் வந்து இறை வழிபாட்டில் அதிகமாக நாட்டத்தை செலுத்தணும். கும்பராசின்னு எடுத்துக்கிட்டாலே அது ஒரு அகஸ்தியருக்கு உண்டான ராசின்னு நம்ம வந்து சொல்லலாம். இந்த கும்பராசிக்காரங்கள்லாம் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், ஒரு கலசம் வீட்டில் வந்து ஒரு சின்ன தாம்பாளத்தை வந்து கொஞ்சம் பச்சரிசியை போட்டு, முடிஞ்சாலும் ஒரு வெள்ளி காசு அந்த இது கீழே வச்சுட்டு, நல்ல ஒரு கும்பத்தில் வச்சு தீர்த்தத்தை நிரப்பி அந்த தீர்த்தத்தில் வந்து ஏலக்காய், லவங்கம், வால்மிளகு, அப்புறம் இந்த இந்த மாதிரி இதெல்லாம் வந்து பொடி பண்ணி அதில் பவுடரை போட்டு வச்சுட்டு அந்த கும்பத்தை நீங்கள் வந்து வழிபட்டு வந்தீங்கனாலே பல பிரச்சனைகள் தீரும். ஒரு வாரம் ஆச்சு, ஒரு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சு அப்படின்னு சொன்னால் அதை மாற்றணும் போது அந்த வ அதை எடுத்து மாவிலைகளால் வீடு முழுவதும் தண்ணீர் தெளித்து வாருங்கள். அது வீட்டில் உள்ள அனைத்து தோஷங்களையும் போக்கக்கூடிய ஒரு தன்மை கண்டிப்பாக அது கிடைக்கும். எந்த சூழ்நிலையும் சரி, எந்த சூழ்நிலையும் கும்பராசிக்காரங்களும் வீட்டில் வந்து கும்பகலசம் கண்டிப்பாக இருக்க வேண்டும். அது கும்பமுனி அகஸ்தியரோட இதுன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த கும்பமுனி தன்மையை எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வந்து உங்களுக்கு நிறைய நற்பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். அதில் எந்தவித ஐயமும் வேண்டாம்.
அப்படி வார வாரம் எடுத்து அதை கொண்டு போய் நம்ம ஓடுற நதியில் அந்த தண்ணியை விட்டுறணும். அதுக்கு அரிசியை எடுத்து அந்த காசை எடுத்து வச்சுட்டு அரிசியையும் கொண்டு போய் நீங்கள் பசுமாட்டுக்கு கொடுக்கலாம். பசுமாட்டுக்கு கொடுத்தீங்கன்னா அது வயிறார சாப்பிடும். அது மூலமும் உங்களுக்கு பல தோஷங்கள் நிவர்த்தி ஆகக்கூட தன்மை உண்டு. கும்பராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் கோபதாபம் வரும். காரணம் என்ன, செவ்வாயோட நட்சத்திரமான அவிட்டம் மூணாம் பாதம் நாலாம் பாதம் கும்பராசியில் தான் இருக்கிறது. அது மட்டும் இல்லை, ராகுவின் நட்சத்திரமான சுதை சதயமும் அதில் தான் இருக்கிறது. அதனால் ஒரு கர்வமான பேச்சு, தான்கிற எண்ணம், தன்னை யார் என்ன செஞ்சிட முடியுங்கிற ஒரு தன்மை, இது எல்லாமே இருக்கத்தான் செய்யும். அதில் வசதி வாய்ப்பு இருந்தால் அது அதை விட அதிகமாக அந்த ஒரு தன்மை வெளிப்படும். அதெல்லாம் நீங்கள் வந்து எச்சரிக்கையாக நீங்கள் கண்டிப்பாக இருக்கணும். இல்லை என்றால் அது தேவையற்ற ஒரு விலை மதிப்பை நாம் தர வேண்டிய சூழ்நிலைக்கு வந்துவிடும். ஆக கும்பராசிக்காரர்கள்லாம் வந்து என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், நான் சொன்ன மாதிரி இந்த பரிகாரத்தை கண்டிப்பாக நீங்கள் பண்ணணும். அதே மாதிரி சிவன் மன்னிக்கணும், சன்னதியில் நவகிரக சன்னதியில் வந்து சனி பகவானுக்கு வந்து கருப்பு வஸ்திரங்களை அணிவித்து பிரார்த்தனை செய்வது நல்லது. பைரவர் வழிபாடு மிகச்சிறந்த ஒரு வழிபாடு. ஏன்னா பைரவனின் நேசன், ஈசனின் தாசன், பைரவனின் நேசன் சனி பகவான். சனீஸ்வர பட்டவன் கொடுக்கப்பட்ட காரணமே அந்த தன்மைகளோட வெளிப்படுதான். ஒருவனுக்கு வந்து உயிரை எடுப்பது என்பது யமனுடைய தூதன் காலன். ஆனால் ஒருவன் ஒரு ஜென்மத்தில் எத்தனை சுவாசத்தை அவன் சுவாசிக்க வேண்டும், அந்த எண்ணிக்கை கணக்கை வைத்திருப்பவன் சனி பகவான் தான். அப்போ சனி பகவான் தான் இவனுடைய வாழ்நாளிலே சுவாசிக்கும் கணக்கு இதோடு தீர்ந்து விடுகிறேன்னு சொன்ன போய் அந்த யமகிங்கர்கள் வந்து ஒரு கிங்கர்களை அனுப்பி அதோட ஆத்மாவை பறித்து வர செய்வார்கள். இதெல்லாம் பல கதைகள் இருக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம். ஆக சனி பகவான் நம்ம ஆயுளுக்கு காரகன், ஆரோக்கியத்துக்கும் காரகன். அந்த காலத்தில் வந்து சனிக்கிழமை என்றைக்கும் உடம்பு பூரா எண்ணெய் தேய்ச்சி நல்லா ஊற நிழலில் ஊற வச்சு உடம்ப, அதுக்கப்புறம் தான் வந்து அவங்க வந்து நல்லா வெளி பொண்ணில் குளிப்பாங்க. அப்போ அந்த எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு அன்றைக்கி நல்லா மிளகு ரசம் வச்சு சாப்பிட்டா உடம்பு அப்படி ஜின்னுன்னு ஆரோக்கியமாக இருக்கும். அடுத்த நாள் புத்துணர்வோடு நாங்கள்லாம் ஸ்கூலுக்கு ஓடுவோம். அந்த காலத்தில் வந்து எங்கள் அம்மா செஞ்சு கொடுப்பாங்க துவரம்பருப்பு துவையல், மிளகு ரசம், நல்ல சூடான சாப்பாடு, அது நெய்யையும் போட்டு அந்த சாப்பாட்டுக்கு இணையே தனி. அன்றைக்கி காலத்து உணவே மருந்தாக செயல்பட்டது. இன்றைக்கி அதெல்லாம் இல்லை. இன்றைக்கி எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுங்கிறதே இல்லாமல் போச்சு. அது வேறு விஷயம். ஏற்கனவே நல்லா எண்ணெய் வேலை ரேட்டு கூடிகிட்டு இருக்குது. எல்லோரும் எண்ணெய் தேய்ச்சி குளிக்க ஆரம்பிச்சோன்னா இன்னும் தாறுமாறமாக ரேட்டு ஏறிடும் நல்ல எண்ணெய்க்கு. இருந்தாலும் ஒரு நல்ல எண்ணெயாக நம்ம பயன்படுத்தி அதை செய்ய வேண்டும். அதே மாதிரி நான் ஏற்கனவே மகராசி சொன்ன மாதிரி தான் அனுமான் சாலிசா படிப்பது மிகவும் ஒரு சால சிறந்தது. அனுமான் சாலிசா வந்து படிச்சுட்டு இருந்தேன்னா சனியோட தாக்கம் வந்து கண்டிப்பாக குறையும்.
அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் என்ன, அடங்கி நடக்க வேண்டும். அது ஒன்று தான் சனியை பொறுத்த வரைக்குமே. எகிரக்கூடாது, நான் தான் எல்லாமேங்கிற தன்மை வரவே கூடாது. அந்த தன்மை வராமல் இருந்தாலே சனி பகவானுடைய பற்றிய பயம் நமக்கு தேவையில்லை. எல்லா கோயில்லையும் போனால், திருப்பதிக்கு போனால் ஏழுகொண்டலவாடா வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தாங்கிறாங்க. பழனிக்கு போனால் பழனிமலை முருகனுக்கு அரோகராங்கிறாங்க. ஓம் சக்தி ஜெய் சக்தி என்று அம்மன் கோயிலுக்கு கூப்பிடும் அம்மன் கோயிலில் போய் எல்லோரும் கோஷம் போடுறாங்க, எல்லாம் செய்கிறாங்க. திருநள்ளாறில் சனி பகவானோட சன்னதிக்கு பேசினா கப்பு சுப்புன்னு இருப்பாங்க எல்லாரும். அந்த அந்த அளவு பயம். பயம்னு என்னமா, அந்த அளவு தவறு செய்கிறோம், அந்த அளவு தண்டிக்கப்படுகிறோம். இந்த தண்டனையை கொடுப்பவன் தான் சனி பகவான். அவன் தான் அர்த்தாஷ்டம சனின்னு நம்ம மன்னிக்கணும். ராசிலேயே உட்காந்து ஜென்ம சனியாக உட்காந்துக்கிட்டு இருக்கிறாப்புல சனி பகவான். திருநள்ளாறில் வந்து உங்கள் ராசியில் எந்த கட்டத்தில் சனி பகவான் இருக்கிறாரோ அந்த கிழமை என்றைக்கு நீங்கள் திருநள்ளாறு போங்க, நல்லாயிருக்கும். சில பேர் சொல்லுவாங்க செவ்வாய் நடக்கிறோம் ச திருநள்ளாறு போகக்கூடாதுன்னு. அந்த கணக்கெல்லாம் கிடையவே கிடையாது. நம்ம அதெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. திருநள்ளாறு போய் காலையில் மூணு டு மூணே முக்கால் நாங்கள் நலதீர்த்தத்தில் குளிச்சுட்டு உடம்புல இது இல்லாமல் ஏ பிரபஞ்ச சக்தியை என்னை காத்தருள்வாயாகன்னு ரெண்டு கையையும் விரிச்சுக்கிட்டு நீங்கள் வந்து சொன்னீங்கன்னா அந்த நேரம் தான் அந்த சனி பகவானோட சேட்டனுடைய ஒளிக்கதிர்கள்லாம் அந்த கோயிலுக்குள்ளே விழக்கூடிய காலகட்டம். உங்கள் நெஞ்சிலும் பட்டு உங்கள் உடம்பும் சுத்தமாகும், உங்களுடைய ரத்தமும் சுத்தமாகும். இவை அனைத்துமே ஒரு நல்ல தன்மை நடக்கும். அப்பேற்பட்ட இந்த சனி பகவான் கும்பராசிக்காரர்கள் அனைவருமே சனி ராசியை சனி சனி பகவான் வழிபட்டு சீரும் சிறப்போடு வாழுங்கள். இருந்தாலும் வாழ்க்கை ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான் உங்களுக்கு. ஐம்பதுக்கு ஐம்பது பர்சன்ட் நன்மையும் நடக்கும், ஐம்பது பர்சன்ட் தீமையும் நடக்கும். நன்மையும் தீமையும் நடந்த காலத்தில் இறை வழிபாட்டின் மூலம் தங்களை நீங்கள் சரி பண்ணித்துக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.